அனைவருக்கும் வணக்கம். உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கேன் நான் உஷா. வாங்க கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு மிகப்பெரிய ஜோதிடர் இருக்கார். அவருக்கு வந்து இந்த உலகத்தில் வந்து யார் ஜாதகம் கொண்டு வந்தாலும் உடனே கணிச்சு மிக துல்லியமாக சொல்கிற ஒரு சக்தி வாய்ந்தவர் அந்த ஜோதிடர். அப்படி தான் அவர் வந்து கணிச்சு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருப்பாரு. அப்படி கணிக்கிறவர்கிட்ட போயிட்டு ஒரு ஏழை தொழிலாளி போய் என்னோட ஜாதகத்தை கணிச்சு கொடுங்க, எனக்குன்னு 2 பொண்ணுங்க இருக்கு, அந்த பொண்ணுங்களை நான் எப்படி கரை சேர்த்த போறேன், நான் எவ்வளோ சம்பாரிச்சாலும் என் கையில் நிற்கல, எனக்கு வந்து என்னோட கட்டங்களும் காலங்களும் எப்படி இருக்குன்னு கணிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர்கிட்ட நம்ம கூலி தொழிலாளி போறார். இப்போ அந்த கூலி தொழிலாளியிடம் உட்காந்து ஜோதிடர் வந்து ஜாதகத்தை வாங்கி கணிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கணிக்க ஆரம்பித்த உடனே அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி முகம் வாடி ரொம்ப சோகமாயிட்டாரு அந்த ஜோதிடர். இப்போ அந்த தொழிலாளியிடம் வந்து எப்படி இதை சொல்றதுன்னு தெரியாம இவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் சுதாரிச்சுட்டு, உங்க ஜாதகத்துல வந்து கொஞ்சம் நிறைய கணிக்க வேண்டியது இருக்கு, கொஞ்சம் நிறைய சிக்கல்கள் இருக்கு, இதெல்லாம் நான் தெளிவா பார்க்கணுன்னா எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நீங்க இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு இதே டைமுக்கு வாங்க, உங்களோட ஜாதகத்தை ஃபுல்லாக கணிச்சு நான் என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர் வந்து இந்த கூலி தொழிலாளியை அனுப்பி விட்டுறாரு. எனக்கு இன்னைக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் வேலை இருக்குது, அதனால இன்னைக்கு பார்க்க முடியாது, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த தொழிலாளி அனுப்பிட்டோடனே அந்த தொழிலாளியும் சரின்னு எந்திரிக்கிறாரு. அப்போ அந்த கூலி தொழிலாளி கேட்குறாரு, நான் உங்களுக்கு ஏதாவது காசு கொடுக்கணுமா அப்படின்னு. இல்லை, நீங்கள் எதுவும் தர வேண்டியதில்லை, நாளைக்கு வரும்போது நீங்கள் காசு கொடுங்க போதும், இப்போ கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு அந்த கூலி தொழிலாளியும் எடுத்துச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அந்த ஜோதிடரோட பையன் வந்து கேட்குறாரு, அப்பா இன்னைக்கு வந்து ஃபுல்லாக நீங்கள் ஜாதகம் தானே பார்க்க போகிறதா சொன்னீங்க, வேற எந்த வேலையும் இல்லைன்னு என்கிட்ட சொன்னீங்க, ஏன் அவர்கிட்ட நீங்கள் மாற்றி சொன்னீங்க அப்படின்னு அந்த ஜோதிடரோட பையன் அவங்க அப்பாட்ட கேட்குறாரு. இப்போ அந்த ஜோதிடர் சொல்கிறாரு, அந்த ஏழை தொழிலாளிக்கு இன்னைக்கு நைட்டோட அவருக்கு விதி முடியுது, அவர்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல, அதனால நாளைக்கு வந்து நீங்கள் அவர் உயிரோடு இருக்க போகிறதில்ல, அதை நம்ம சொல்லி அவரை மனசை கலங்கப்படுத்த வேணாமே அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து அவரை நீங்கள் போயிட்டு நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டேன், எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ஜோதிடர் அவங்க பையன்கிட்ட சொல்கிறாரு. இப்போ அந்த கூலி தொழிலாளி வந்து அவங்க வீட்டுக்காக நடந்து போயிட்டு இருக்காரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு வானமெல்லாம் இருட்டிக்கிட்டு நல்லா மழை பெய்யுது, நல்லா இடியும் மின்னல், ஒதுங்கிறதுக்கு எந்த இடமும் இல்லை. இவர் வேக வேகமாக ஓடி ஓடி நடக்கிறாரு, ஓடி ஓடி நடக்கிறாரு. இப்படியே போயிட்டே இருக்கும்போது அவர் கண்ணு முன்னாடி ஒரு சிவன் கோயில் வந்து பழுதடிஞ்சு, அதாவது பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப இடிஞ்சு போய் ஒரு கோயிலுக்கு இருக்கு. அந்த கோயிலுக்குள்ள ஓடி போய் நிற்கிறாரு. அந்த கோயிலுக்குள்ள நிற்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிலையிலிருந்து அங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற கல்லுல இருந்து எல்லாமே வந்து ரொம்பவே மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. கோயில் வந்து சீரமைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, அப்படி ஒரு அப்படியே ரொம்ப ரொம்ப வருஷம் பராமரிக்காம இருக்கிற ஒரு கோயில். அந்த கோயிலை பார்த்த உடனே இந்த ஏழை தொழிலாளி வந்து மனசுக்குள்ள நினைக்கிறார், ஸோ நம்ம சிவன் வந்து நம்ம எல்லாத்தையும் காக்கிறவர், அவரோட கோயில் வந்து இப்படி இருக்கே, என்கிட்ட மட்டும் பணம் இருந்துச்சுன்னா இந்த கோயிலை வந்து நான் சீரமைச்சு நான் கும்பாபிஷேகம் செஞ்சு நான் எல்லாத்துக்கும் பண்ணிடுவேனே, என்கிட்ட காசு இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்றாரு ஒரு இடத்துல உட்காந்து. இப்போ அவருக்கு அந்த யோசிச்சது மட்டும் இல்லாம நல்லா எல்லா அந்த ஐயருங்களை வர சொல்லி நல்லா சீரமைச்சு கலராக பெயிண்ட் அடிச்சு நல்லா பராமரிப்பு செஞ்சு அனைத்து சௌகரியங்களோடையும் ஒரு கும்பாபிஷேகம் செய்யணும்னு சொல்லி உக்காந்து மனசளவில் கும்பாபிஷேகம் எப்படியெல்லாம் நம்ம செய்வோமோ அது எல்லாத்தையும் இவரோட கற்பனையில செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இங்கேருந்து இப்படி குதிரை வரணும், இங்கேருந்து போகணும், பண்டிதர்கள் வரணும், இங்கே யோகா வளர்க்கணும், இதெல்லாம் செஞ்சு நான் அனைத்தும் செஞ்சு முழு மனதோட ஒரு கும்பாபிஷேகம் எப்படியெல்லாம் நடக்குமோ அவ்வளோ விஷயத்தையும் இவரோட கற்பனையில கொண்டு வந்து நடத்திக்கிட்டு இருக்கார். அப்படியே கற்பனையில யோசிச்சுட்டே இருக்கும்போது அண்ணாந்து பார்க்குறாரு, இவருக்கு தலைக்கு மேலே ஒரு நாகப்பாம்பு தொங்கிட்டு இருக்கு, இவரை கடிக்கிற மாதிரி ரொம்பவே க்ளோஸ்ல வந்துருச்சு. இதை பார்த்த இவருக்கு வந்து பயத்துல என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா வேகமா அந்த கோயிலை விட்டு வெளியே ஓடிட்டார். இவர் வெளியே ஓடின அடுத்த செகண்டு பெரிய இடியா விழுந்து அந்த கோயில் தரமட்டமாயிடுச்சு. ஒரே ஒரு கல் மட்டும் அவர் மேல விழுந்து சிறு காயம் மட்டுமே ஆனது. இவர் தப்பிச்சிட்டார். இப்போ இதுவே வந்து வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்த வழியில ஒரு கோயிலை பார்த்தேன், இப்படி ஆச்சு, இடி இருந்தது, நான் அந்த பாம்புலேருந்து அதிர்ச்சியிலேருந்தே நான் வெளியே வரல, அதுக்குள்ளார இடி விழுந்து அந்த அதிர்ச்சி என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வீட்டில் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அடுத்த நாள் அந்த ஜோதிடை பார்க்கறதுக்காக இவர் போறார். இப்போ இவர் போய் அங்கே நிற்கிறத வந்து அந்த ஜோதிடரால வந்து நம்பவே முடியல. அந்த ஜோசிக்கார் வந்து நைட்டுக்குள்ளார இவர் இறந்துருவாருன்னு நம்ம நினச்சோம், எப்படிடா திடீர்னு இப்படி வந்து நின்னாருன்னு இவருக்கு ஒரே ஆச்சரியமா போயிடுச்சு. மற்ற எல்லா வேலையும் விட்டுட்டு வெகு விசையா வந்து அந்த கூலி தொழிலாளி கூப்பிட்டு உட்கார வச்சு, எப்படி நடந்துச்சு, நேற்று நீங்கள் என்ன பண்ணீங்க, எப்படி வீட்டுக்கு போனீங்க, எப்படி திரும்பி வந்தீங்கிற கதையை கொஞ்சம் எனக்கு சொல்லுங்க அப்படின்னு அந்த ஜோதிடர் கேட்குறாரு. இப்போ இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நேற்று நான் இங்கே வந்துட்டு போனதுக்கப்புறம் மழை வந்துச்சு, நான் சிவன் கோயிலுக்கு போனேன், நான் மனசுக்குள்ளார இப்படி கும்பாபிஷேகம் பண்ணுறதை பற்றியெல்லாம் யோசித்தேன் அப்படின்னு. அப்போ வந்து அந்த ஜோதிடர் மனசுக்குள்ள நினைக்கிறாரு, ஒரு மனுஷனுக்கு வந்து விதி முடியுது அப்படின்னாக்கா ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்தால் மட்டுமே விதியை வெல்லக்கூடிய சக்தி கிடைக்கும். இந்த ஆளுக்கு அந்த டைம் கூட இல்லைல்ல, ஒரு நைட்டுக்குள்ளார ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்யறங்கிற காரியம் ஆகாது அப்படின்னு இவர் ஜோதிடர் யோசிக்கும் போது இவர் சொல்றாரு, இப்படியெல்லாம் நான் வந்து போனேன், இப்படி பார்த்தேன், நான் கோயிலுக்கு வந்து கட்டுறதாவே மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டேன் அப்படிங்கும்போது இவருக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த பரிகாரம் முழு மனசோட அவரோட எண்ணத்துக்குள்ளார வந்திருக்கு இல்லையா, ஒரு கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் பண்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அது நல்லதாவே அவர் யோசிச்சதுனால அவர் விதி அவர் வந்து அந்த இடி விழுந்து சாக வேண்டிய ஒரு அவருக்கு விதி, அந்த விதியே வந்து இவர் நல்ல விஷயங்களா யோசிச்சதுனால அவருக்கு அந்த கடைசி நேரத்துல அந்த விதியிலிருந்து தப்பிச்சு அவர் உயிர் வாழ்றதுக்கான ஒரு வாய்ப்பு சிவன் கொடுத்துருக்காரு.
இப்படி வந்து நம்ம கடவுளோட நம்பிக்கையாகட்டும் இல்லை ஒரு மனிதனோட செயலாகட்டும், நல்ல விஷயங்களையே நம்ம செய்யும்போது நமக்கு வர கெட்டதும் நமக்கே தெரியாமல் விலகிடும் அப்படிங்கிறது தான் இந்த கதையிலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். இதே போல் ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உஷா. நன்றி, வணக்கம்.